குமார், ஆணவ படுகொலை என்பது ஏதோ ஒரு உயரிய வகுப்பினர் பட்டியல் சமுதாயத்தை செய்யறதா ஆணவ படுகொலை நினைக்கிறீங்க. அது வரல. உங்களுக்கு ஒரு இது சொல்றேன். போன வாரத்துல கும்பகோணம் அப்படின்ற ஒரு கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர், ஒரு கிராமம். அதுல சரண்யான ஒரு பொண்ணு, அது பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு.
பட்டியல் சமூகம்.
அது சென்னையில ஒரு நர்ஸா வேலை பார்க்குது, ஒரு கல்லூரியில, ஒரு மருத்துவமனையில.
ம்.
அதே மாதிரி திருவண்ணாமலையை சேர்ந்த ஒரு ஃபார்வர்ட் காஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பையன், ஃபார்வர்ட் காஸ்ட், அவன் ஃபார்வர்ட் காஸ்ட் தான், இடைநிலைன்னு சொல்றத விட ஃபார்வர்ட் காஸ்ட்னே சொல்லலாம்.
ஓகே. இடைநிலை சமூகம்னு சொல்லக்கூடிய சமூகம்.
இருக்கிற சமுதாயங்களே அவங்க அந்த என்ன சொல்றது, ஃபார்வர்ட் காஸ்ட், முன்னேறிய வகுப்பினர், முன்னேறிய வகுப்பை சேர்ந்த ஒரு பையன்.
சரி, சரி. ஓகே. கொஞ்சம் முன்னேறிய வகுப்புன்ற மாரி சரி. ம்.
அந்த பையனும் அந்த மருத்துவமனையில வேலை பார்க்குறான். அவனுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம்.
ம்.
ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க.
சரி.
இந்த பொண்ணுக்கு, சரண்யான்ற பொண்ணுக்கு அங்க மாப்பிள்ளை பாத்துறாங்க ஊர்ல.
சரி.
மாப்பிள்ளை பார்த்து சொந்தக்கார பையனை, அத்தை பையனே பேசி கீசி ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
சரி.
இப்படி திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்களேன்னு இவங்க என்ன பண்றாங்க, இந்த சரண்யாவும் மோகனும் சென்னையில ஒரு காதல் திருமணத்தை, பதிவு செய்யப்பட்ட திருமணமா இல்ல காதல் திருமணத்தை அவங்க பண்ணிடுறாங்க.
ஓகே.
பண்ணின உடனே இந்த போட்டோஸ்லாம் அவங்க அனுப்புறாங்க. உடனே கொதிச்சு போன பெண் வீட்டார் இதை வெளிக்காட்டிடக்கூடாதுன்னு, சரி நாங்க உங்க திருமணத்தை ஏத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அதை மழுப்பிக்கிட்டே பெண் வீட்டார், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பெண் வீட்டார் வந்து உங்க இதை ஏத்துக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டு, சரி ஊருக்கு வாங்க, விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்களா.
பெண் வீட்டார். ம்.
சரி இது கல்யாணம் பண்ணிட்டீங்க வாப்பா, நம்ம ஏத்துக்கிறோம், அதை பத்தி என்ன, பையன் வீட்டில் எப்போ ஏத்துக்கிறாங்களோ தெரியல, நீங்க வாங்கன்னு சொல்றாங்க. சரி கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு விருந்துக்கு தானே கூப்பிடுறாங்க, நம்ம திருமணத்தை ஏத்துக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து போனா வீட்டு வாசல்ல வச்சு ரெண்டு பேர்த்தையும் வெட்டி கொல்றாங்க.
ம்.
இது இந்த சமுதாயத்துல யாரு பேசுனா? செய்தித்தாள்களை பூரா வந்துச்சு. ஏன் சமூக வலைதளங்களை இதை நம்ம பேசவே இல்லை?